இருநூற்றி அறுபத்தி ஏழு இடங்களில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றதுடன் முன்னாள் ஆளும் கட்சிகள் பெரும் குழப்பத்தில் சிக்கியுள்ளன. தேசிய அரசியல் பரப்பு முதற்கொண்டு பிராந்திய அரசியல் பரப்பு வரை இந்நிலைமை விரவி கிடக்கிறது. தேசிய மக்கள் சக்தியின் பெரு வெற்றியை மூடி மறைப்பதற்கு எதிரணிகள் எவ்வளவுதான் பாடுபட்டாலும் யதார்த்தத்தில் தோல்வி கண்டுள்ளவர்கள் தாம் தான் என்பதையும் அவர்கள் உணராமல் இல்லை. எதிரணிகளின் அடுத்தடுத்த ஒன்று கூடல்களும் பேச்சுவார்த்தைகளும் இதை மேலும் உறுதி செய்கின்றது. இத்தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்த வெற்றியால் பாரம்பரிய கட்சிகள் ஊர்களிலும் தமது செல்வாக்கை இழந்து நிற்கின்றன. அதனால் கூட்டணி அமைத்தாவது தேசிய மக்கள் சக்தியை வீழ்த்தி விடுவதற்கு அக்கட்சிகள் திட்டமிட்டு வருகின்றன. ஆனால் நாடு வங்குரோத்து நிலைமையை அடைந்து அழிந்து கொண்டிருந்த போது இந்த எதிரணிகள் ஒன்று சேர்ந்திருக்கவில்லை. நாட்டு மக்கள் துன்புற்றிருந்த வேளையிலும் கூட இவர்கள் தனித்தனியாக நின்று அதிகாரத்திற்காக போட்டி போட்டுக் கொண்டிருந்தனர். இவர்களே கடந்த காலம் வரையில் நாட்டை மாறி மாறி ஆட்சி செய்தவர்களாவர். இவர்களினாலேயே நாடு நெருக்கடிக்குள்ளானது. நாட்டின் அழிவுக்கு காரணமானவர்கள் என்ற அடிப்படையில் சரி, இவர்கள் அன்று ஒன்று சேர்ந்து தக்க நடவடிக்கையை எடுத்திருக்க முடியும். ஆனால் இவர்கள் கடந்த கால குற்றச் செயல்களிலிருந்து தம்மை விடுவித்துக் கொள்வதற்கும் தற்காத்துக் கொள்வதற்குமே முயன்றனர். அதற்காகவே ராஜபக்சர்கள் ரணிலை தேர்ந்தெடுத்தனர். ஏனெனில் ராஜபக்சர்களுக்கு எதிராக மக்கள் எதிர்ப்பு வலுத்த போது தொண்டமான்கள், வீரவன்சர்கள், கம்மம் பிள்ளைகள் என்று பலரும் ஓட்டமெடுத்தனர். தங்களை சுயாதீன அரசியல்வாதிகள் என்று வெட்கமின்றி அறிவித்துக் கொண்டனர். அதுபோல நெருக்கடி நிலைமையில் நாட்டை பொறுப்பேற்க சஜித் பிரேமதாச பயந்து கொண்டிருந்தார். அதனால்தான் சஜித்தை ஒரு கோழை என்று குறிப்பிட்டு சரத் பொன்சேகா அக்கூட்டணியில் இருந்து விலகிச் சென்றார். இப்படியாகத்தான் மக்கள் விரோத அரசியல் பாசறையின் நிலைமை பரிதாபகரமாக இருந்தது. அதன்போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி பொறுப்பை ஏற்க தாம் தயார் என்று பகிரங்கமாக அறிவித்திருந்தது. ஆனால் நாட்டை அழிவு பாதையில் தள்ளிய திருட்டு கூட்டத்துடன் இணைந்து பயணிக்க தாம் தயாரில்லை என்றும் தெளிவாக தெரிவித்தது. எவ்வாறாயினும் அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தியிடம் வழங்க ராஜபக்சர்கள் தயாராக இருக்கவில்லை. இருப்பினும் தேர்தல் மூலமாக நாட்டின் அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றிக் கொண்டது. ஜனாதிபதி தேர்தலின் போதும் மக்கள் விரோத அரசியல்வாதிகளுக்கு அதிகார வெறி பிடித்திருந்ததை அவதானிக்க முடிந்தது. அதனால்தான் அவர்களால் ஒரு பொது வேட்பாளரை களமிறக்கி இருக்க முடியவில்லை. தனித்தனியாக போட்டியிட்ட சஜித், ரணில், நாமல் என்ற அனைவரையும் மக்கள் ஒரு சேர வைத்து தோற்கடித்து அனுரகுமார திசாநாயக்க அவர்களை ஜனாதிபதியாக்கினர்.
எதிரணிகள் பிளவுபட்டே கிடந்தாலும் இவர்கள் எல்லோரும் ஒரே பாசறையின் செல்ல பிள்ளைகள் என்று தேசிய மக்கள் சக்தி தொடர்ந்து கூறி வந்தது. அவர்கள் மேலும் மேலும் பலவீனமடைய இந்நிலைமை வெளிப்படையாகவே தெரிய வந்திருக்கிறது. அதாவது உள்ளூராட்சி தேர்தல் தோல்வியை தொடர்ந்து பலவீனப்பட்டுள்ள எதிரணிகள் கூட்டணி அமைப்பது பற்றி பேசி வருகின்றன. இது தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாகும். இது நாள் வரை நாட்டை ஆண்டவர்கள் எல்லோரும் ஒரு கும்பலைச் சேர்ந்தவர்கள் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது திசை காட்டி அரசாங்கம். இருந்தாலும் அதிகார வெறி பிடித்த எதிரணியினரின் குடும்பச் சண்டை முழுமையாக முற்று பெற்றதாக தெரியவில்லை. எதிரணி பாசறையில் ஆங்காங்கே புகை கிளம்ப ஆரம்பித்திருக்கிறது. அதாவது எதிரணிக்கு தலைமை தாங்கப் போவது நீயா நானா எனும் போட்டியே உக்கிரமடைந்திருக்கிறது. கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றும் விவகாரத்தில்தான் இது ஆரம்பித்திருக்கிறது. ஐக்கிய மக்கள் கூட்டணியே எதிரணிகளில் கூடுதலான ஆசனங்களை பெற்றுள்ளது. எனவே தலைமை பதவி எமக்குத்தான் வேண்டும் என்று ஒரு பக்கம் சஜித் அணி கூறிக்கொண்டிருக்கிறது. மறுபக்கம் ரணில் விக்ரமசிங்க அவசர அவசரமாக எதிரணிகளுக்கு அழைப்பு விடுத்து பேச்சுவார்த்தையை தொடங்கியிருந்தார். ஆனால் இந்த பேச்சுவார்த்தைக்கு சஜித் கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவும் வந்திருக்கவில்லை. நாமல் கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசமும் வந்திருக்கவில்லை. தவிர வந்தவர்கள் எவருமே ஆக்கமுறையான பிரதிபலிப்பினை காட்டாமல் அகன்று சென்றுள்ளதாகவும் தகவல்கள் கிடைத்தன. இறுதியில் ரணில் விக்ரமசிங்க மூக்குடைப்பட்டு நின்றார். அதுபோல நாமல் ராஜபக்ச வருங்கால ஜனாதிபதி கனவில் சஞ்சரிக்கிறார். இப்போது கூட்டணி அமைத்து பத்தோடு பதினொன்றாக ஆகிவிடாது தனித்திருப்பது பாதுகாப்பானது எனும் முடிவுக்கு வந்திருக்கிறார். ஏனெனில் இப்போது திசைகாட்டி அரசாங்கத்திற்கு இணையாக சபைகளை நடத்தி செல்ல வேண்டும். அது இலகுவானதல்ல. கொஞ்சம் அப்படி இப்படி என்றால் ஒட்டுமொத்தமாக எதிரணி அரசியல் அஸ்தமனமாகிவிடும். ஆகவே அவசரப்பட்டு கூட்டணி அமைத்து விடாது தனி வழி போவது நல்லது என்ற நிலைப்பாட்டில் நாமல் அணி இருக்கிறது. இவ்வாறான குழப்பத்தில் மூழ்கி கிடப்பவர்கள்தான் தேசிய மக்கள் சக்தி தோற்றுவிட்டதாக கூறுகின்றனர். இது எத்தனை வேடிக்கையான விடயம்! யதார்த்தம் என்னவெனில் இன்று நாட்டில் ஒரு பலமான எதிர்க்கட்சி ஒன்றே கிடையாது. சிதறி கிடக்கின்ற எதிரணியினரும் வெறும் வாய் சவடால் மட்டுமே விட்டு கொண்டிருக்கின்றனர். அதை தவிர்த்து அவர்களிடம் வேறொன்றும் இல்லை. உட்கட்சி மோதலே அவர்களுக்குள் மெதுமெதுவாக தீவிரம் கண்டு வருகிறது.
சஜித் அணியின் பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி ஐக்கிய மக்கள் சக்திக்கு தற்போது இளம் தலைமைத்துவம் அத்தியாவசியமானது என்று தெரிவித்திருக்கிறார். இது சஜித் பிரேமதாசவுக்கு எதிரான கோஷமாகும். ஐக்கிய தேசிய கட்சியின் பலவீனமான தலைமைத்துவத்தால் தான் இன்று நாடும் இந்த நிலையை அடைந்துள்ளது. நாம் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து தோன்றியவர்கள். எனவே இனியும் ஐக்கிய தேசிய கட்சி அல்லது ஐக்கிய மக்கள் சக்தி ஓரிருவருக்கு மாத்திரம் வரையறுக்கப்பட்டவையாக இருக்கக்கூடாது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் சஜித்துக்கும் ரணிலுக்கும் எதிராக எதிரணியில் ஓர் அணி கிளம்பியிருப்பது தெளிவாகிறது. ஆகவே எதிரணி மேலும் சின்னாபின்னமாக நொறுங்கி போகும் நிலைமையே இருக்கிறது. அது மட்டுமன்றி ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் பதவியை இம்தியாஸ் பாக்கீர் மாக்கர் ராஜினாமா செய்திருக்கிறார். குட்டி தேர்தல் முடிந்த கையுடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பஹா மாவட்ட அமைப்பாளர் கலாநிதி சாணக்க திருடர்களுடன் ஒன்று சேர முடியாது என்று கூறி கட்சியிலிருந்து விலகி கொண்டார். அதுபோல நாமல் ராஜபக்ச ரணிலுடன் பேச்சுவார்த்தைக்கு சென்றிருந்தார். மறுநாள் மொட்டுக்கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் நாங்கள் எதிரணியுடன் கூட்டு சேரப்போவதில்லை என்று தெரிவித்திருக்கிறார். தற்போது சஜித் நாமலும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகின்றனர். ஆனால் திருடர்களுடன் நாங்கள் கூட்டு சேரப்போவதில்லை என்று சஜித் சொல்லிக் கொண்டிருக்கிறார். பேச்சுவார்த்தைக்கு போனால் எந்த பக்கமும் சாராமல் இருப்பதற்கே நாமல் ராஜபக்ச முயற்சிக்கிறார். ஆகவே மூளைக்கும் உதட்டுக்கும் சம்பந்தமில்லாமல் எதிர்கட்சியினர் இயங்கிக் கொண்டிருக்கின்றனர். இது அவர்களின் குழப்ப நிலையையே எடுத்துக்காட்டுகிறது. அது மட்டுமல்லாது இன்று சஜித் அணியினருக்கும் ரணில் அணியினருக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையை தொடர்ந்து ஹர்ஷ டி சில்வா குழப்பத்தில் வெளியேறினார். இதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியும் எதிரணியின் குழப்பங்களும் புதிய அரசியலுக்கான வலைப்பின்னலை உருவாக்குகின்றன. ஆனால் இப்புதிய அரசியலின் பண்பும் மக்கள் நம்பிக்கையின் தொடர்ச்சியும் தான் நாடு எதிர்கொள்ளும் அடுத்த கட்ட முடிவுகளை தீர்மானிக்கப் போகின்றன. நன்றி.